என் உயிரிலும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு எம்பெருமானின் பரிபூர்ண ஆசியுடன் நல்லதே நடக்க பிரார்த்தனை செய்யப்படுகிறது. வேலை செய்தால் கூலி கொடுக்க வேண்டும். இங்கு வேலை என்பது உங்கள் பிறவியில் செய்த வினை பயன். கூலி என்பது நாம் இந்த ஜென்மத்தில் ஏற்படக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள், அவமானம், நல்லது கெட்டது, வாழ்வு தாழ்வு, உயர்வு தாழ்வு என்று பல விதங்களில் கூலியாகப்பட்டது வருகிறது. எப்படி நல்லபடியாக வேலை செஞ்சால் சம்பளம் கரெக்டாக கிடைக்கிறதோ, லீவ் போடாமல் போய் இந்த லீவுன்றது உடம்பு சரியில்லாமல் போனால் என்ன வேலை செஞ்சோ அதுக்கேற்ற ப்ரமோஷன் கொடுக்குறாங்க, அந்தஸ்தும் கிடைக்கிறது. இங்கே ப்ரமோஷன் என்பது கர்ம பலத்திலேருந்து விடுதலை ஏற்படுத்தி கொடுத்து அடுத்த நிலைக்கு போகிறதுக்கு. அப்போது அது ஜபசகித தியானம் என்று சொல்லக்கூடிய நிலை வர வேண்டும். வேலை செஞ்சிட்டோம், கூலி வாங்குகிறோம்ல, கட்டாயம் மாச சம்பளம். முற்பிறவில் செய்த கர்ம வினையே நாம் செய்த வேலை. சம்பளம் என்பது நாம் அனுபவிக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள், ஏற்றத்தாழ்வு, மனக்கசப்பு, பிடிக்கிறது பிடிக்காமல் போகிறது, நோய்வாய்ப்படுறது தான். அந்த சம்பளம் எப்போ நிறுத்துவான்னா, நம்ம இந்த கடைசியாக இந்த பூமியை விட்டு போச்சு, நம்ம சம்பளம் கொடுத்து நின்றுடும் ஆட்டோமேட்டிக்காக. வேலை சரியாக செய்யலைன்னு எப்படி டெர்மினேட் பண்ணுறாலோ அதே மாதிரி உடல் உபாதைகள் ஏற்பட்டு அதனால் தீர்க்க முடியாத வியாதியாக இருந்தால் you are terminating from the earth to heaven. And termination அவன் பார்த்து கொடுக்கறது. அது சின்ன வயசுலேயும் வரலாம், உன்னுடைய வேலையை தன்மையை பொறுத்து இருக்குது. இம்ப்ரூவ்மெண்ட்டாக டெர்மினேஷனாக கண்டினியூ ஆகிறியா? கண்டினியூ ஆனாலும் வேலை எப்படி செஞ்சு அதுக்கேற்ற மாதிரி தான் கூலி என்ன வருதில்ல. நம்ம நல்லது செஞ்சுருக்கணும் ஜென்மாந்தத்தில். அப்போ கூலி கரெக்டாக வரணும், ப்ரமோஷன் கிடைக்கும், போனஸ் எல்லாம் கிடைக்கும். போனஸ்னால் என்ன? ஞானிகளை சந்திக்கிறது, சன்னியாசிகளை சந்திக்கிறது, யோகிகளை சந்திக்கிறது, நல்ல பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறது. இதுதான் போனஸ்.
மிச்சம் எல்லாம் எதுவுமே நிலையில்லை. வேலை செஞ்சுட்டு அந்த பளு சுமந்துன்னு தான் வந்தோம் இந்த பூமியில். இந்த செஞ்ச வேலைக்கு உண்டான சம்பளம் வாங்குற மாதிரி இங்கேயும் உங்களுக்கு சம்பளம் கொடுக்கப்படுகிறது. பாவ புண்ணியம் ஏற்றா போல் ஏற்றத்தாழ்வு, மன அமைதியெல்லாம் போகிறது, நோய்வாய்ப்படுறது, அசிங்கப்படுறது, இது மாதிரி பலவிதமான நன்மை தீமைகள், மான அவமானம், கஷ்டம், துயரம், துன்பம், சந்தோஷம், இவை அனைத்தும் வாழ்க்கையில் வருது. இல்லைன்னு விடு பண்ணோன்னா நல்லா படித்து நல்ல வேலைக்கு பண்ண நல்ல சம்பளம் கிடையாது. அது மாதிரி நல்லா பக்தியாக இருந்து ஆன்மீக சொற்பொழிவாளர்கள், ஆன்மீக சிந்தனை இருக்கிறவருடைய பேச்சை கேட்டு, குருமாருடைய பேச்சை கேட்டு நாம் நல்ல நிலையில் இருக்கச்சு நிறைய சம்பளம் கிடைக்கிறது. இந்த வேலையில் கண்டினியூ பண்ணுற மாதிரி இங்கே இந்த வேலையை விட்டு விட்டு அடுத்து அப்கிரேட் கொடுக்குற அப்புறம் ப்ரொமோஷன் ஆஃபீஸில் அது மாதிரி இங்கே வேலை முடிஞ்சிடுத்தோம். அது எம்பெருமானோட ஐக்கியப்படுறதுக்கு அடுத்த வேலையை நம்மளுக்கு கொடுத்துட்றோம். அதுதான் அவனோட ஐக்கியப்படுறது. வேலை செஞ்சு துணான்னு கூலி வாங்கிக்கிறோம். நல்ல வேலையாக செஞ்சு ப்ரொமோஷன் கிடச்சி அயல் நாட்டுக்கு அனுப்புறது, பெரிய போஸ்ட் கிடைக்கிது, வேறு வேலைக்கு போனேன் நல்ல உத்தியோகத்தை நல்ல சம்பளம் வாங்குற மாதிரி நல்ல கர்மம் பண்ணி நல்லா செஞ்சிருந்தால் நல்ல உயர்வோட, இறை சிந்தனையோட, இறை இருக்கின்ற உணர்வோட, இறை நாமத்தை சொல்லி இறையோடு நாம் இசைந்து இணைந்து நாம் வாழும்பொழுது நம் நிலையை உணர்ந்து உயர்த்தப்படுகிறோம். அப்பொழுதுதான் பிறவா வரம் கிடைக்கிறது. அப்போ நீ செஞ்ச வேலைக்கு உண்டான பலன் கிடைக்கிறது. இப்போ ரிட்டையர்மெண்ட் ஆகி ஆற்றுல ஜாலியாக என்ஜாய் பண்ணிருக்க மாதிரி, பென்ஷன் வாங்குற மாதிரி வாழ்க்கை என்ற உலகம் வாழ்க்கை ரிட்டையர்மெண்ட் ஆகி பென்ஷன் என்ன, இறைவன்ட்டு போய் ஐக்கியப்படுறது தான் பென்ஷன். அதனால் நல்ல வேலையாக செய்வோம், நன்னா படிக்கணும். நன்னா படிக்கணுன்னா இறைவன் மந்திரத்தையும் நல்ல குருமார்கள், நல்ல ஆச்சாரியர்களுடைய சொற்களை வாழ்க்கை வார்த்தைகளை கேட்டு அவர்கள் காட்டக்கூடிய வழியை பின்பற்றி நாம் வாழ்ந்தமையானால் நம்மளுக்கு ப்ரொமோஷன் மேலே ப்ரொமோஷன் கிடச்சிட்டு திருப்பியும் பழைய வேலைக்கு போகாமல் புது வேலையை போய் ஐக்கியப்படுற மாதிரி நம்ம இந்த பூமியில் இல்லாமல் இறைவன் ஐக்கியப்பட்டு பிறவா வரத்தை பெற்று நாம் இறைவன் ஐக்கியப்படுகிறோம். இதை புரிந்து கொண்டு ஆன்மீக சிந்தனையுடன் இறை இருப்பதை உணர்ந்து கொண்டு நாம் நலமாக வாழ்வோம், வளமாக வாழ்வோம். எம்பெருமானை பிரார்த்திப்போம். ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.